இன்றைய மன்னா யாத்திராகமம் 15வது அதிகாரம் 25வது வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மதுரமான தண்ணீராக மாறியது. எந்த தண்ணீர் மதுரமாக மாறியது? கசந்து போயிருந்த ஒரு மாறாவின் தண்ணீர் மதுரமாக மாறியது. அது மதுரமாக மாறுவதற்கு கர்த்தர் மோசேக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த மரத்தின் துண்டை மரத்தை வெட்டி போட்ட உடனே அந்த தண்ணீர் மதுரமாக மாறிற்று. கசப்பை மதுரமாக மாற்றின தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் கசந்து போயிருக்கிறவைகளை மதுரமாய் மாற்ற வல்லவர். அதற்கு அவர் ஆலோசனைகளை கொடுக்க வல்லவர். மதுரமாய் மாற்றுவது அவருக்கு எளிதான காரியம். நேற்று தினத்துல உங்களோடு பகிர்ந்து கொண்ட துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஆனா கசந்து போன மாறாவை மதுரமாய் மாற்றுவார். சில நேரம் நம்முடைய வாழ்க்கை குறித்து நமக்கு ஒரு கசப்பு இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை விருப்பம் இல்லாமலே வாழ்கிறோம். எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்? எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கவில்லை, ஒரு கசந்து போயிருக்கிறேன், எல்லாமே கசந்து போயிருக்கிறது, எதுவுமே எனக்கு ஒரு மதுரமாக இல்லைன்னு. ஆனா கசந்து போன வாழ்க்கையை மதுரமாக மாற்ற வல்லவர் கர்த்தர் அதை செய்வார். நிச்சயமாகவே உங்களுக்கும் செய்வார். உங்க வாழ்க்கை மதுரமாக மாறும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, எங்கள் மாறாவை மதுரமாய் மாற்ற வல்லவர். கசந்து போன வாழ்க்கைகளை மதுரமாய் கர்த்தர் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். எல்லா சோர்வுகளும் நீங்கட்டும். எல்லா வெறுப்பு, விரக்தி, வாழ்க்கை குறித்து வெறுத்து போயிருக்கிற தன்மைகள் மாறட்டும். விரக்தி அடைந்து போன தன்மைகள் மாறட்டும். அவங்களை குறித்து ஒரு நோக்கம் வச்சிருக்கிறீங்க, நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறீங்க. இயேசுவே, நீர் எல்லாவற்றையும் மதுரமாய் மாற்றப் போகிறக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால கசந்து போன பகுதிகள் மதுரமாய் மாறுவதாக கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.